ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய தந்தை உன்னை அழைக்கின்றேன். விரைந்து வந்து நான் சொல்வதை கேட்டு நான் தருவதை பெற்றுக்கொள் தங்கமே. எப்பொழுதும் எனக்கு மரியாதை கொடுக்கும் நீ சில நாட்களாக என்னுடைய வாக்கினை கேட்பதில்லை. காரணம், உன் மனம் மற்றவர்களால் உடையப்பட்டிருக்கின்றது. அடுத்தவர்கள் என்னை காயப்படுத்துவதற்காகவா நான் இப்பிறவி எடுத்து வந்தேன்? பெண்ணாக பிறந்ததே பாவம் போல என்று கருதுகின்றாய். என் குழந்தையாக பிறந்ததற்கு பாவம் செய்துவிட்டோம் என்று நினைக்கின்றாயா? என்னுடைய அன்பு மகள் அல்லவா நீ? நீ எப்படி பாவம் செய்திருக்க முடியும்? அப்படி பாவம் செய்தால் இந்த அப்பாவால் எப்படி நேசிக்கப்பட்டிருப்பாய்? நான் உன் மீது அளவு கடந்த அன்பை வைத்துள்ளேன். நீயும் என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், பக்தி வைத்திருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன் என்று நம்பிக்கை இருந்தாலும் சில சமயங்களில் பதட்டம் இருக்கின்றது. பதற்றம் வேண்டாம். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். சில சமயங்களில் உன்னுடைய குடும்பத்தினரே உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தம் கொள்கின்றாய். வருத்தம் வேண்டாம். இங்கு யாரும் யாரையும் முழுமையாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். சூழ்நிலைக்கு ஏற்பத்தான் அனைத்தும் நடக்கும். நீ கண் கலங்க கூடாது தங்கமே. உனக்கு கை கொடுத்து ஆறுதல் படுத்த நான் இருக்கும் பொழுது எந்த துன்பம் உன்னை நெருங்கினாலும் புன்னகையோடு எதிர்கொள். நான் என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். நீ இழந்தவைகள் அனைத்தையும் மீண்டும் உன்னிடத்திலேயே தரப்போகின்றேன். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய். மீண்டும் அந்த தவறுகளை செய்யாமல் இரு. ஒன்று இல்லாத பொழுதுதான் அதன் அருமை தெரிகிறது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதில்லை. இப்பொழுது உன்னிடம் இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள். இழந்ததை நிச்சயம் மீட்டு உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். உன் கோபத்தை ஒருபொழுதும் உணவின் மீது மட்டும் காண்பிக்காதே தங்கமே. உணவை வீணாக்காதே. கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையையும் உணர்ந்து கொள். உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதனின் அருமையையும் உணர்ந்து கொள். நான் உனக்கு தருவதை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கான நல் வாழ்க்கையை நான் உனக்கு தருகின்றேன். துவண்டு போகாதே. நான் என்றும் உன்னை விட்டு விடமாட்டேன். எப்பொழுதும் உன்னை பாதுகாப்பேன். என் மீது நம்பிக்கை இருக்கும்னே பொறுமையாக காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.